அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று புதன்கிழமை. இன்று கிருத்திகை விரத நாள். முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கலியுக வரதன் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவும், வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கவும், தொழில் வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கவும், எல்லாம் வல்ல பழனி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை சர்வ அமாவாசை விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை சித்தயோகமும், இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் மீண்டும் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகுகாலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசி அதிபதியான புதன் பகவானால் உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரி படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு வருகின்ற நாள், வாய்ப்பு வருகின்ற காலம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. சொந்தமாக ஹாஸ்பிட்டல் அல்லது கிளினிக் வைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கனவில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்கள் அல்லது பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வருகின்ற நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
பெரியவர்கள் முதியோர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஆறு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் விரயங்கள் கூடும். உடன்பிறப்புகள் சிலோடு சில பிரச்சனைகள் வரும். பிரச்சனை பெருசாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். யாரையும் நம்பி புது முதலீடுகள் செய்ய வேண்டாம். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஊழியர்களாலும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான முயற்சிகளிலே சில தடை தாமதங்கள் எல்லாம் வரும். அதையும் மீறி நீங்கள் சேர வேண்டும், ஒன்று சேர வேண்டும். ஆனால் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ரொம்ப நாளாக வாடகை கட்டடம் அல்லது வாடகை பில்டிங்கில் வந்து சொந்தமாக தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், சொந்த கட்டிடம் சொந்தமாக பில்டிங் வாங்கி கட்டணும், இல்லை சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல வியாபாரம் தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள்லாம் தேடி வரும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு புது ஆர்டர்கள்லாம் வந்து சேரும். ஸ்டூடியோ வைத்திருப்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி என்பர்களே, ரிஷபராசியிலே சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் பழைய நகை அல்லது பழைய ஆபரணங்களை விற்றுவிட்டு புது ஆபரணம், புது நகை வாங்க நீண்ட நாளாக பிளான் போட்டவர்களுக்கு அதற்கான முயற்சி வந்து பலிதமாகும்.
வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பணவரவு உண்டு. உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் குறிப்பாக பிகாம், எம்காம் படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்போருக்கு நல்ல செய்திகள் உண்டு. சொந்தமாக ஹோட்டல், டிஃபன் சென்டர் அல்லது பேக்கரி வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி கோச்சார ரீதியாகவும் கிரகங்கள் இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, தனாதிபதியாக இருக்கின்ற புதன் பகவானால் பணவரவு வந்தாலும் செலவும் கூடும், விரயங்கள் கூடும். தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு, குறிப்பாக தனியார் பள்ளிகள் கல்லூரிகளிலே பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகளுக்கு மந்த நிலைமை இருக்கும், போட்டி கூடுதலாக இருக்கும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பால், பழம், பூ, காய்கறி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் கைவிட்டு போகும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களில் போகும் பொழுது, செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் போகிறது நல்லது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் இரண்டு. கன்னிராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சகோதரர்கள் வழியில திடீர் செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளாலும் சில மன கசப்பு அல்லது மன கஷ்டங்கள் வந்து சேரும். கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக சிஏ, ஐசிடபிள்யூஏ, சிஎஃப்ஏ படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். சேவிங்ஸ், அதாவது சேமிப்பு பற்றிய சிந்தனை வரும். வருங்காலத்தை பற்றிய சில பயமும் வந்து போகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள்.
குழந்தைகள் பிள்ளைகளால் சில தொல்லைகள் வந்து சேரும். மா மாணவர்கள் நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஊர் சுற்றுறது, ஆன்லைன் கேம் விளையாடுறது, ஃபோனில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, மனக்குழப்பங்கள் வருகின்ற நாள். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில திடீர் பிரச்சனைகள் தொல்லைகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை தரும். நல்ல செய்திகள் உண்டு. இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில தடைகள் தாமதங்கள்லாம் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே பிரச்சனைகள் வந்து சேரும். தாய் வழி உறவுகளாலும் சில தொல்லைகள் வந்து சேருகின்ற நாள். ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து போகும். டெய்லராக இருப்பவர்கள் உங்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ரிஷபராசியிலே சஞ்சரிக்கின்ற புதன் பகவானால் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கனவில் மிதப்பவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. எஜுகேஷன் லோன், கல்விக்கடன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான செய்திகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு பயணங்களால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஆறு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள்.
செவ்வாய் பகவானால் வீட்டிலே சில ரிப்பேர் அல்லது எக்ஸ்டென்ஷன் பண்ண முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். புதுசாக ஒரு ரூம் சேர்க்கணும், இல்லைன்னு சொன்னால் பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும் அப்படின்லாம் நினைப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில பொருள்லாம் காணாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஐடி, கேபிஓ, கால் சென்டர், பிபிஓவில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர் வந்து சேரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் மூன்று. மகர ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சின்ன சின்ன யோகங்கள் உண்டு. செய்யாத பிழைக்காக தண்டனை அனுபவிப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து பிரிக்கிறதுல இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் பிள்ளைகளால் பெற்றோருக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். ரிசர்ச் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் நல்ல அனுகூலமான நாள். திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். தடை தாமதங்கள் குறையும், விலகும், அகலும். மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, பிள்ளைகள் குழந்தைகளின் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே போய் பணியாற்ற வேண்டும், வேலை செய்ய வேண்டும் நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு.
ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பார்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பார்கள், ஆர்கிடெக்டாக இருப்பார்கள், இன்டீரியர் டிசைனர், டெக்கரேட்டராக இருப்பார்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். இன்று நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, உயர்வான நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதிகாரிகள் உங்களை பாராட்டும் விதமாக நடந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்பு அகலும். வீட்டிலே தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல தெல்லிப்பளை ஸ்ரீ துர்க்கை அம்பாளின் அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.